நாம் இருவர் நமக்கு இருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர் சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகையை பத்தி நான் ஏண்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை உடைக்க முடியாது நான் சொல்லல ஏண்டா கூட்டிக்கிறேன்

உனக்கு இருக்கிறது. ஒரே ஒரு அண்ணா அவர் மெட்ராஸ்ல வண்டி இழுத்துட்ட இருக்காரு அப்பா உயிரோட இருக்காரு போட்டிருக்க எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா எங்க இருக்காரு இவன் தான் சரி படுறாங்க போட அன்னி நீங்க <laughs> <laughs> நான் கிடைக்கலைனா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைனா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொன்னுடு என்ன பயிர் ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு இல்ல நீ வேஷம் போட்டா தான் இவனுக்கு கல்யாணம் நடக்கும்னா அத போடுறதுலயும் தப்பு இல்ல சரின்னு சொல்லி

நாம மாட்டினா கம்பி அவன் மாட்டினா அவனை கழுத்தே இருக்காது ஆகட்டும் சீக்கிரம் திருமலை தேன் சுந்தரா கொண்டல வாடா கோவிந்தா கோவிந்தா வணக்கம் ஐயா

நீங்க நீங்களை அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க மூணு மாசத்துக்கு மாட்டீங்க அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க அது வந்து முற்று வலி இடுப்பு வலி புதுகு வலி

போட்டுக்காதேஷன் கிடையாது சாப்பிடாத ஏகம் கிடையாது முருங்காக்காய் மேலே படுத்துக்கிறீங்க ஒண்ணும் பதில்ல சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்காமான் துண்டு துணி போட்டுக்கிட்டு அமுக்கு கால அமுக்கு முருகமுக்கு ஐயோ அதிகா இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல

எங்க போயிருப்பி என்னது ஐயப்ப சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளே நடக்குது பகவானே நீங்களா, உங்களுக்கே லிப்டா

பரமேஸ்வரா ஆஹா நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க ஏன் நோய் என் போன? பகவான் போச்சோ நார் போனேன் ஏன் சிக்னல் நிக்காம போன? பகவான் போச்சோ நார் போனேன் எதுக்கு பகவான் தான் உள்ள போட சொன்னார் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு <laughs> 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 <son, Prakash>. <laughs> Are you from America? Uh, y yeah. Which part? Excuse oh, me, uh, no, no. It's part of America. It's, it's the place which. Uh, What's your qualification? Uh, yeah, as a qualification, if it make notes, base, it's a qualification. <laughs> uh baby, in India, it's not. far, is It's not make it so சார் நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலை விட்டு தூக்குவேன் நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எது ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் சார் இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏ வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தீங்க இந்த மாதிரி ஒரு வக்கீல் கிட்ட மாட்டி நான் எப்படி முடிக்கிறேன் தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்டுல உங்கள மாதிரி ஒரு ஆள் தலைக்கு தலப்பாவெல்லாம் வச்சிட்டு மீசி எல்லாம் வச்சிட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஓ யா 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 இது ஓ இஸ் டைம் ஆ ஓ எனக்கு அழகான பொண்ணுகளை பார்த்தா ஏதாவது கொடுக்கிறது பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்ல ஏமாத்துறாரு நம்ம கம்பெனில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்பவே சொல்லிங்க இவர் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கான் நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்குறதுக்கு நான் என்ன எருமையா